வணக்கம் அன்பு நண்பர்களே. திருச்சியில மிக பிரம்மாண்டமான அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி விஜய் பேசியிருக்கார். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அவர் பேசுவதற்கான அந்த இடத்தை அடைகிறதுக்கு மட்டுமே 4 மணி நேரம் ஆயிருக்கு. நடிகர் விஜய் என்ன பேசினாரு அப்படிங்கிறத தெளிவா மைக்கில்லாதனால பலரும் கேட்கல. நம்ம இந்த வீடியோல விஜய் பேசினது என்ன, அதனுடைய உள்ளர்த்தம் என்ன, இது யாருக்கு பாதிப்பு, யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம் என்கிற கோணத்துலதான் இந்த வீடியோவை பேசியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல thiruchi விமான நிலையத்திலிருந்து நேரடியா வந்தாரு அந்த மைதானத்துக்கு, அந்த இடத்திற்கு, பேசக்கூடிய இடத்திற்கு. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அவருடைய வாகனம் ஊர்ந்து ஊர்ந்து தான் வரக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். விஜய் தன்னோட பேச்சுல முதல்ல குறிப்பிட்டது thiruchi அப்படின்னாலே திருப்புமுனை அப்படின்னாரு. அது என்ன திருப்புமுனை திருச்சியில நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு அண்ணாவினுடைய ஒரு விஷயத்தையும் எம்ஜிஆருடைய ஒரு விஷயத்தையும் தொட்டு காட்டினார். அது என்ன அப்படிங்கறத கொஞ்சம் விரிவா நம்ம பார்த்தரலாம். 1956ஆம் ஆண்டுல திமுகவினுடைய மாநில மாநாடு திருச்சியில தான் நடந்துச்சு. அந்த கூட்டத்துலதான் அதுவரை தேர்தலையே போட்டியிடாத திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படிங்கக்கூடிய முடிவெடுத்தாங்க. 1956ல thiruchi மாநாடு, 1957ல தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் 13 தொகுதிகள்ல வெற்றியும் பெற்றுச்சு திமுக. அப்படிதான் அவர்களுடைய அரசியல் கணக்கு தொடங்குச்சு. 1977ஆம் ஆண்டுல அதிமுக தமிழ்நாட்டுல ஆட்சி கட்டில ஏறினாங்க. ஆனா 1974ல திருச்சியில தான் அதிமுகவினுடைய முதல் மாநில மாநாடு நடந்துச்சு. இது ரெண்டையும் தான் சுட்டி காட்டினாரு விஜய். ஆனா அவர் ரொம்ப தெளிவா அதை டீட்டெயிலா சுட்டி காட்டல. அதே நேரத்துல மைக்கும் வேலை செய்யல. இது ரெண்டு விஷயங்கள். மூன்றாவதா மிக முக்கியமா பாத்தீங்கன்னா என்ன பேசினார் அப்படிங்கிறத இரண்டு கூறுகளா நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு பாக்குறேன். ஒன்று மாநில அளவிலான அரசியல். மாநில அளவிலான அரசியல் அப்படின்னு பாக்குறப்ப திமுக சொன்ன வாக்குறுதிகள் எதையும் செய்யல. கிட்டத்தட்ட 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல பல வாக்குறுதிகள் செய்யல அப்படிங்கிறத பட்டியல் போட்டாரு. நீட் விலக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டதா இருக்கலாம். நிறைய விஷயங்கள், அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் செயல்படுத்தப்படும், நீங்க அதை செஞ்சீங்களான்னு கேட்டதா இருக்கலாம். இப்படி திமுக அரசால் செய்யப்படாத திட்டங்கள் ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதியில கொடுத்த 99% விஷயங்களை நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில திமுகவை நேரடியாக கேள்விக்குள்ளாக்கியிருக்காரு விஜய். அது ஒரு பக்கம். இரண்டாவதா பார்த்தா மகளிருக்கு இலவச பயணம் கொடுக்குறோங்கிறாங்க, ஆனா அதை ஓசி பஸ்ன்னு கிண்டல் பண்றாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது பொன்முடியை தொடர்பு படுத்தி பேசியிருக்காரு. அமைச்சர் பதவியிலிருந்து தகுதியிறக்கம் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இந்த ஓசி பஸ் சர்ச்சையாலதான் பெரிய சிக்கல்கள்ல சிக்கினாரு. அதற்கு பின்பு அவர் சைவ வைணவம் பத்தி பேசி மந்திரி பதவியை இழந்தாரு. ஆனா அப்பொழுதே அவர் ஓசி பஸ் விவகாரத்துல கடுமையான சர்ச்சையில சிக்கினார். இது ஒரு பக்கம். இன்னொரு, மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் திட்டத்தை திமுக தங்களுக்கான ஓட் பேங்க் அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல விஜய் அதையும் கேள்விக்குள்ளாக்குறாரு. எல்லா பெண்களுக்கும் கொடுத்தீங்களா? அதுக்குதான் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்துறாங்க, பல பெண்களுக்கு கொடுக்குறாங்க, இன்னும் பல பேருக்கு கொடுக்க போறாங்க என்று சொல்லப்படக்கூடிய நிலையில அதையும் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நடிகர் விஜய் அதுல மிக முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. 1000 ரூபாயை கொடுத்துட்டு சொல்லி சொல்லி காட்டுறீங்க, எங்களை அலட்சியமா டீல் பண்றீங்க பெண்களை அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கத்துல thiruchi அப்படின்னாலே திமுகவுடைய கோட்டை. அங்க இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதிகளும் திமுக வசம் தான் இருக்கு. இங்க அதிமுக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல.
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தனக்கு தான் போட்டி அப்படிங்கிறத கட்டமைக்கிறது தான் விஜய் தீவிரமா இருக்கார். இந்த நேரத்துல அந்த பரப்புரை பயணத்தையே அதிமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத திருச்சியை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திருச்சி அப்படின்னாலே திமுகவுடைய கோட்டை என்பதை தாண்டி ரெண்டு முக்கியமான ஆளுமைகள் திமுக இருக்காங்க. ஒருவர் KN Nehru அமைச்சர், அதே போன்று அன்பில் மகேஷ். இந்த ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய மண்ணுல நான் எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்லிதான் அவர் திருச்சியை தேர்ந்தெடுத்திருக்காரு. திருச்சியில அதிமுக இல்ல, ஒரு எம்எல்ஏ கூட இல்ல. அதே போன்று திருச்சியில 2 அமைச்சர்கள் இருக்காங்க. சோ அங்க போய் நம்ம குரல் கொடுக்கிற பொழுது அது அதிகாரத்துக்கு எதிரான குரலா இருக்கும் அப்படிங்கிறது விஜயனுடைய கணக்கீடு. இது ஒரு கோணம். மூன்றாவதா நான் 2 விஷயங்கள் குறிப்பிட்டேன். ஒன்று கடந்த கால வரலாறு, அதுல அண்ணாவை கோடிட்டு காட்டுகிறார். அடுத்ததாக எம்ஜிஆர் அவர்களை கோடிட்டு காட்டுகிறார். அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா அவர் நேரடியா அப்படியே மாநிலத்துல என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தோ செய்யல அப்படிங்கிறத கோடிட்டு காட்டுறார். அதையும் கடந்து வந்தீங்கன்னா உள்ளூர் அரசியல் பேசுறார். திருச்சி மண்ணுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொன்னாங்க, செய்யல. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போக்குவரத்து நெரிசலா இருக்கலாம், பாதாள சாக்கடை திட்ட பணிகளா இருக்கலாம், இது எல்லாத்தையும் சுட்டி காட்டுறார். இத்தோட நிறுத்திட்டாரா விஜய் அப்படின்னு பார்த்தா திமுகவை நேரடியாக விமர்சிக்கிற வகையில அண்மையில் நடந்த கிட்னி திருட்டு விவகாரத்தை பேசுறார். அந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிறத திருட்டு நம்ம சொல்றோம், ஆனா முறைகேடுன்னு சொல்றாரு அமைச்சர் அப்படின்னு மா சுப்பிரமணியத்தையும் ஒரு பிடி பிடிக்கிறாரு. இதெல்லாம் மைக்கு தெளிவா இல்லாதனால பலருக்கும் தெளிவா கேட்காத ஒரு விஷயங்கள். நம்ம கொஞ்சம் சமகால அரசியலோடு அதை பொருத்தி பார்த்து உள்வாங்கி இருந்ததால் கிடைத்த தகவல்கள் என்கிற அடிப்படையில தான் இதை நம்ம பேசுறோம். உள்ளூர் பிரச்சனையை முதல் முறையாக பேச தொடங்கியிருக்கிறார். இன்னொன்னு சொல்லி, ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல ஏதாவது ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில பேசுபொருளாயிட்டு நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரிதான் விஜய் மக்களோடு உரையாடுகின்ற வகையில திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போடுவீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. இது எல்லாத்தையும் வைத்து பாக்குறப்ப விஜயனுடைய வியூகம் மூன்றே மூன்று வியூகம் தான். ஒன்று, வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் தனக்கான ஓட் பேங்கை நிரூபித்து தன்னை ஒரு தனிப்பெரும் கட்சியாக மக்கள் மன்றத்துல காட்டுறது, அது அரசியல் கட்சிகளுக்கும் கிளியூட்டுறது. இரண்டாவது, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி என்பதை தொடர்ந்து பரப்புரையில கொண்டு போறது. அப்படி கொண்டு போறது ஒரு பக்கம் என்றாலும் அதை களத்துல அப்படியே ப்ரூவ் பண்ணி காட்டுற விதமா அதிமுக போட்டியிடாத, அதாவது அதிமுக வெற்றியே பெறாத திருச்சியில முதல்ல களம் கண்டிருக்கிறதன் மூலமா மெசேஜ் சொல்றாரு, அதிமுக ஒண்ணு இல்ல, திமுக வெர்சஸ் தவெக தான் களம் போக போகுது அப்படின்னு சொல்ற விதமா இந்த காய் நகர்த்தலையும் விஜய் பண்ணிருக்காரு. வேற என்ன விஜய் பேசியிருக்கிறாரு, இதுல என்ன பேசு பொருள் பிரதானமாக இருக்கிறதுன்னு பார்த்தா, டீசல் விலையை லிட்டருக்கு 3 ரூபா குறைப்பை நீங்க குறைச்சிங்களா? கல்வி கடன் ரத்து செய்வேன் நீங்க செஞ்சீங்களா? அரசு வேலையில பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு தருவேன் நீங்க செஞ்சீங்களா? அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் என்னாச்சு? 2 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவது எப்போதுன்னு பல்வேறு விஷயங்கள்ல கேள்விக்குள்ளாக்கிறார். மொத்தம் 505 வாக்குறுதிகள்ல கிட்டத்தட்ட 378 வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றலை என்பது அண்மையில கூட பாமகவுடைய அன்புமணி ஒரு அறிக்கை தெளிவாகவே வெளியிட்டிருந்தார். அவரை போன்றவர்கள் வெறும் அறிக்கையோடு நிறுத்தியிருக்கிற நேரத்துல விஜய் போன்றவர்கள் அதை பேசுகிற பொழுது அது திமுகவுக்கு நெருக்கடியாக மாறலாம். பாதாள சாக்கடை திட்டம், விவசாய பிரச்சனை, மல்லிகைப்பூ செண்டு திரவியம் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை திருச்சியில அமைக்கணும் அப்படிங்கிறது என்னாச்சு என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் அவர் உள்ளூர் பிரச்சனைகளையும் முதல் முறையாக டச் பண்ணி பேசியிருக்காரு. சோ இது வந்து எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மணல் கொள்ளையை சுட்டிக்காட்டியிருக்கிறார். சோ முதல் முறையாக விஜய் மக்கள் பிரச்சனைகளை நோக்கி களம் கண்டிருக்கிறார். இது திமுகவுக்கு கடும் நெருக்கடியை உருவாக்கும். அதே நேரத்தில் அண்ணா திமுகவுக்கு எதிர்கட்சி அரசியலை கேள்விக்குள்ளாக்கும். பார்க்கலாம், காலமும் நேரமும் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது, யாருக்கு பாதகமாக முடியப் போகிறது என்பதை இனிவரும் நாட்கள் தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.